சென்னையை சேர்ந்த சுரேஷ் என்பவர் கடந்த பத்து மாதங்களாக உதகை ஹெச்எம்டி பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் தங்கி பணிபுரிந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவருக்கு உதகையைச் சேர்ந்த சஞ்சய் என்பவர் பணி செய்யும் இடத்தில் அறிமுகமாகி நண்பர்களாக பழகி வந்ததாகவும், இந்த நிலையில் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மது மற்றும் போதை பழக்கத்தின் காரணமாக பிரச்சனை ஏற்பட்டது. சுரேஷ் என்பவரை தங்கும் விடுதி உரிமையாளர் பணி நீக்கம் செய்துள்ளார். தொடர்ந்து தனது நண்பரான சஞ்சயை பார்க்க சுரேஷ் வந்துள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சுரேஷ் தனது இருசக்கர வாகனத்தை சேதப்படுத்தியதோடு விடுதியின் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தற்கொலை மிரட்டல் விடுத்த நபரை கீழே இறங்கி கட்டி போட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மது போதையில் தற்கொலை மிரட்டல் விடுத்த இளைஞரை கைது செய்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மது போதையில் இளைஞர் ஒருவர் தங்கும் விடுதி கட்டிடத்தின் மீது ஏறி தற்கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.